அனைவருக்கும் வணக்கம். ஐயான் எமது சத்குருநாதர் shiradi சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவானுடைய அவதாரம் எவ்வாறு நிகழ்ந்திருக்கலாம், பகவானுடைய நாமம் எவ்வாறு உருவானது, இவற்றை பற்றிய சூக்ஷ்ம விளக்கமானது குரு சரித்திரத்தில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனுடைய முழுமைத்தன்மை பார்ப்போம். பிறகு உபதேச மொழிகளையும் கீழ்கண்டவாறு நாம் பார்க்கலாம். குருவின் வழியே நம் அனைவருக்கும் ஆதி ஆதி, குருவின் விழியே நம் அனைவருக்கும் தீபம் தீபம், குருவின் மொழியே நமக்கு வேதம் பேதம், குருவின் பதமே நமக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் shiradi பகவானுடைய இருபத நிலை முப்பதும் காப்பு காப்பு. எமது குழந்தைகளை பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம ஜப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளே. இந்த உயரிய அருள்மொழிகளுடைய அந்த பரபிரமத்தினுடைய மூல சூக்ஷ்மத்தை புரிந்து கொண்டு குருநாதரே பர பிரம்மமாக இருக்கின்றார், நம்முடைய மனமாகவும் இருக்கின்றார். மனமே குரு, குருவே சிவம். ஆகவே பகவானுடைய திருநாமத்தை உச்சரித்து அவர்கள் கூறிய அறம் சார்ந்த விஷயங்களை நாம் உள்வாங்கி ஆழமாக நான் என்கின்ற அகந்தையின்றி நமக்கு தெரிந்த விஷயங்கள் எவ்வளவு இருந்தாலும் அதனையெல்லாம் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய ஆதி முன்னோர்கள் குருமார்கள் கூறிய விஷயங்களை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை மிக ஒரு சரியான பாதைக்கு நம்மை அழைத்துச் செல்லும். இப்பொழுது பகவான் அவதாரம் எவ்வாறு நிகழ்ந்தது, அவருடைய திருநாமம் எவ்வாறு உருவானது என்பது பற்றி உள்ள விளக்கத்தை பகவான் அனுமனாக இருக்கும் பொழுது அனுமனுக்கும் உயரிய குரு ஸ்ரீபாதருக்கும் நடந்த உரையாடலை இங்கே நாம் பார்க்கலாம்.
அனுமனுடைய ஸ்வரூபமே பகவானாக இருக்கின்றார். ஆகவே ஸ்ரீபாதர் கூறுகின்றார் அனுமனிடம், அனுமா, நீ கோடி கோடியாக ராம நாமாக்களை ஜெபித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆகையால் நீ காலத்தை கடந்தவன், நீர் காலத் மகன் ஆகிவிட்டாய். யாரை பார்த்து கூறுகின்றார் என்றால் shiradi பகவான் அனுமனாக இருக்கும் பொழுது இவ்வாறு கூறுகின்றார். ஆகவே நீ ஒரு முறை கலியுகத்தில் அவதாரம் செய்ய வேண்டும். புலன்கள் ஆசையை அடக்க வல்லவனாய் இருப்பதால் நீர் சாயி என்ற பெயரால் புகழ்பெற்று விளங்குவாய். பாருங்கள், புலன்களுடைய முழுமைத்தன்மையை, ஆசையை அடக்க வல்லவனாக இருப்பதால் பகவானுக்கு சாயி என்ற பெயரால் நீ புகழ்பெற்று விளங்குவாய் என்று ஸ்ரீபாதர் கூறுகின்றார். அப்பொழுது அனுமன் கூறுகின்றார், பிரபோ, உடல் ரீதியாகவோ நான் உங்களுக்கு ஒரு சேவகன்தான். உயிர் சக்தியின் அடிப்படையால் நான் உங்களின் ஒரு பகுதியே ஆவேன். பாருங்கள், ஆத்மாவின் நோக்கில் நானே நீயாவேன். ஆகையால் நான் எந்த ஒரு ரூபத்தில் அவதரிக்க வேண்டும் என்று கூறுங்கள் என்று மிக புத்தி கூர்மையோடு கேட்கின்றார் அனுமன். அதற்கு ஸ்ரீபாதர் கூறுகின்றார், சிவனின் மூலத்திலிருந்து நீ தோன்றியிருந்தாலும் கோடி கோடியான ராம நாமாக்களை ஜெபித்து நீ ஒரு முழுமுதல் ராமனுடைய பக்தனாக ஆகிவிட்டாய். ஆகவே அரபு மொழியில் அல் என்றால் சக்தி என்று பொருள், ஆகா என்றால் சக்த, அதாவது சக்தியை தாங்குபவன் என்று பொருள்படுகின்றது. ஆழமாக கேளுங்கள். ஆகையால் அல்லாஹ் என்பதன் பொருள் சிவனும் சக்தியும் சேர்ந்த ரூபமாகும். அல்லாஹ் என்பது ஒரு முகமதிய திருநாமமாக பலர் நினைப்பதாக கூறுவதால் இங்கே ஆழமாக கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் என்பது சிவனும் சக்தியும் சேர்ந்த ரூபமாக இருக்கின்றது. ஆகையால் இனிமேல் என்னை சிவசக்தியாக அல்லாஹ் என்ற பெயரை கூறுவதன் மூலம் பிற நாட்டவரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் அழைத்து பூஜிப்பாயாக. பாருங்கள், அதற்கு அனுமன் கூறுகின்றார், நான் எடுக்கவிருக்கும் அம்சாவதாரமானது இடைவிடாது எப்பொழுதுமே மூல தத்துவமாகிய உம்முடன் தொடர்பு கொண்டும் அந்த பழைய மூல தத்துவம் பெற்றிருக்கும் அனைத்து வளங்களையும் சக்தியையும் பெற்றிருப்பதாகவும் இருக்க வேண்டும் என்று வேண்டுகின்றார் ஸ்ரீபாதரிடம்.
அதற்கு ஸ்ரீபாதர் கூறுகின்றார், என்னுடைய அருமை அனுமனை, நீ மிகவும் புத்திசாலி. என்னுடைய அனைத்து சக்திகளும் என்னுடைய அனைத்து வகையான சிறப்புகளும் உன்னுள்ளும் விளங்கட்டும். யான் கதலிவனத்தில் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியினுடைய உடலில் மறைந்து 300 ஆண்டுகளுக்கு யோக சமாதியில் இருப்பேன். பின்னர் நான் சுவாமி சமர்த்தர் என்ற பெயரில் பிரஜாபூரில் அவதரிப்பேன். என்னுடைய பூத உடலை நீக்கும் சமயம் வரும்பொழுது நான் உன்னுள் சாயியாக அவதரிப்பேன். என் அவதாரம் உன்னுள் உள்ளதாக பகிரங்கமாக அறிவிப்பேன். நீ என்னுடைய சர்வ சமர்த்த சத்குரு அவதாரமாகவே புகழ் பெறுவாய் என்று கூறுகின்றார் ஸ்ரீபாதர் அனுமனிடம் மிக ஆழமாக. இதை கேளுங்கள். பின்னர் அனுமன் பணிவுடன், பிரபுவே, உடல் ரீதியான நிலையிலிருந்து பார்க்கும்பொழுது நான் உங்கள் சேவகன். ஆகையால் யான் அல்லாஹ் மாலிக் என பெயர் கூறிக்கொண்டு திரிவேன். உங்களுடைய பேரொளியின் ஒரு பொறியை கொண்ட குரு ரூபமாக யான் விளங்குவேன். ஆனால் அது சாக்ஷாத் ஸ்ரீபாதர் அல்ல. நம் இருவரிடத்தில் இந்த வேறுபாடு தேவைதானா? தயை கூர்ந்து என்னை ஸ்ரீ தத்தாத்திரேய சுரூபமாக உருமாற்றம் செய்து மாற்றிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்கிறார் அனுமன். ஆழமாக கேளுங்கள். இங்கே தத்தாத்திரேயருடைய அவதாரம் shiradi பகவானை அவருடைய சுரூபமாக இருக்கின்றார் பகவான். ஆகவே அதனையும் இங்கே கூறுகின்றார். பின்னர் ஸ்ரீபாதர் கூறுகின்றார், கால புருஷனை தன் முன்வருமாறு உத்தரவிடுகின்றார் ஸ்ரீபாதர். கால புருஷரே, இந்த ஹனுமனை நான் என்னுடன் ஐக்கியமாக்கிக் கொள்ள விரும்புகின்றேன். அவருக்கு நாத் என்ற பட்டத்தையும் அளிக்கின்றேன். சாய்நாத் என்று வருகின்றதா? ஆகவே நாத் என்ற பட்டத்தையும் அளிக்கின்றேன். ஆகையால் இவர் சாய்நாத்தர் என்ற பெயராலேயே அழைக்கப்படுவார். முடிக்கின்றார் இங்கே. ஹனுமனில் உள்ள சைதன்ய அறிவானது ஏற்றபடி உருமாற்றம் அடைந்து சாக்ஷாத் தத்தாத்திரேய ஸ்வரூபமாக மாற வேண்டும் என்று உத்தரவிடுகின்றார். பாருங்கள். மேலும் அனுமனிடம், உன் மனதை எப்பொழுதுமே என் நினைவிலேயே ஒன்றி வைத்திருப்பாயாக. உனக்கு குருவாக கோபால்ராவ் என்பவர் அளிக்கப்படுவார். அவர் ஒரு வெங்கடேஸ்வர பக்தராக வெங்குஷா என்று அழைக்கப்படுவார் என்றார் ஸ்ரீபாதர். இவ்வாறாகத்தான் shiradi பகவானுடைய அவதாரமும் அந்த பகவானுடைய நாமமும் தோன்றியிருக்கின்றது என்பதை நாம் ஆழமாக உணர்ந்து அறிந்து தெளிந்து பகவானோடு முழுமையாக அவர் இறைவனுடைய அம்சமே என்பதை ஆணித்தரமாக நம்புவதற்காக ஏற்றுக்கொள்வதற்காக யான் இங்கே இதனை குறிப்பிடுகின்றோம். இது குரு சரித்திரத்தில் மிக ஆழமாக இருக்கின்றது. எமது குழந்தைகளை பகவான் அனுமனுடைய ஸ்வரூபம் தத்தாத்திரேய ஸ்வரூபமானவர்.
கபீர்தாசாக இருந்திருக்கின்றார். சிவ மூலன், அதாவது சக்தியும் சிவனும் சேர்ந்த ரூபமாக்கிய தன்மையில் இருக்கின்றார். இவ்வாறாக பல்வேறு நிலையில் அவரை நீங்கள் எளிதாக எடை போட்டு விடக்கூடாது. அற்புதங்களையும் அனுகிரகத்தை வழங்கக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட அவர் இறைவனை நேரடியாக தரிசித்து சாயி என்கின்ற தன்மையில் அவர் முழுமையான ஒரு உயரிய சிவத்தன்மையில் இருக்கின்றார். ஆகவே நீங்கள் அவரை இவ்வாறாக உயர்தன்மையில் பாவித்து வணங்கினால் உங்களுடைய அனைத்து தோஷ துயரங்கள், கர்ம வினைகள் மிக விரைவில் உங்களை விட்டு நீங்குவதற்குரிய தன்மையாக இருக்கின்றது. ஆகவே எவ்வாறு பாவிக்கின்றோமோ அவ்வாறாகத்தான் அந்த உயரிய ஆற்றல் உங்களுக்குள் வெளிப்பட்டு உங்களுக்குரிய ஒரு முழுமை சக்தியாக அது தன்னை மடைமாற்றம் செய்து கொண்டு சேவகனாக இவ்வாறாக உங்களுக்கு ஒரு சிறப்பான பாதையை வித்திட முடியும் அந்த குழந்தைகளை. ஆகவே இதனை ஆழமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இவ்வாறாகத்தான் பகவானுடைய அவதாரம் அமைந்திருக்கின்றது. ஆகவே இனி நீங்கள் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் முழுமையாக ஏற்றுக்கொண்டு பகவானுடைய பாத கமலத்தில் உங்களை தலை சாய்த்து சரணடைந்து நம்பிக்கை பொறுமை காத்து உங்களுடைய இகஜக வாழ்வியல் இயக்கத்தில் முழுமையாக நம்முடைய முழு முதல் முயற்சியையும் உழைப்பையும் இட்டு பகவானுடைய வழிகாட்டுதலை பெற்று நாம் வாழ்வதற்குரிய சூழலை நாம் தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. எமது குழந்தைகளை பகவான் கூறுகின்றார், உங்களுடைய எண்ணங்களை கவனிக்க கூறி யான் பல ஆடியோக்களில் என்னுடைய பக்தை மூலமாக கூறியிருந்தேன். ஏனென்றால் உங்களுடைய எண்ணங்களே உங்களுடைய வாழ்வியல் அடிப்படை உந்து சக்தியாக செயலாக உருப்பெறுகின்றது. இந்த இடத்தில் யான் மனமாக இருக்கின்றேன், மனமே குரு என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே உங்களுடைய ஆழ்மனதில் கடந்த 2 ஆடியோக்களில் ஆழ்மனதிலும் கூட நீங்கள் கட்டளைகளை பிறப்பித்து அதனை ஒரு சிறப்பான அறம் சார்ந்த விஷயங்களை மேற்கொள்வது என்கின்ற அந்த வைராக்கியத்தை ஆழ்மனதில் நீங்கள் ஒரு வாக்குறுதிகளாக விழிப்புணர்வோடு இதனை நான் வலியுறுத்துகிறேன் என்கின்ற அந்த வாக்கியத்தையும் சேர்த்து கட்டளைகளை பிறப்பித்து ஆழ்மனதை மிக சரியான பாதைக்கு உங்களை செலுத்தக்கூடிய அந்த உந்து சக்தியை ஆழ்மனதும் உங்களுக்கு வழிநடத்த வேண்டும் என்கின்ற காரணத்தினால் அதையும் யான் கூறினேன். ஆகவே எமது குழந்தைகளை, நீங்கள் உங்களுடைய மனதில் 1000 எண்ணங்கள் ஓடலாம். அவையெல்லாம் உங்களுடைய குணங்களின் சாயல், எண்ணங்களுடைய அடிப்படையான ஒரு உந்து சக்தியாக வருவதில்லை. எண்ணங்கள் என்பது உங்களுக்கும் பிறருக்கும் ஒரு நிகழ்வென்று வரும்பொழுது உங்களுடைய எண்ணங்கள் மற்ற சக உயிர்களுக்காக நீ எவ்வாறு யோசிக்கின்றாய் என்பதில்தான் உங்களுடைய குணங்கள் எப்படிப்பட்டது என்பதை நிர்ணயிக்கப்படுகின்றது. நீங்கள் ஒரு செயலை செய்யும் பொழுது, பிறரோடு நீங்கள் ஐக்கியமாக இருக்கும் பொழுது, பிறருக்காக நீங்கள் செயல்படும் பொழுதுதான் உங்களுடைய எண்ண அந்த முழுமைத்தன்மையுடைய குணங்களானது எவ்வாறு இருக்கின்றது, எந்த தன்மையை நோக்கி அது தன்னை மடைமாற்றம் செய்து கொள்கின்றது என்பதை பூரணமாக நிர்ணயிக்கப்படுகின்றது என்று கூறுகின்றார். அதாவது எண்ணங்கள் தான் வாழ்க்கை போகும் வழியை முடிவு செய்கின்றது என்று கூறுகின்றார். உங்களுடைய எண்ணங்களே உங்களுடைய வாழ்க்கை எந்த நிலையில் போகின்றது என்பதை முடிவு செய்கின்றது. அவ்வாறு இருக்கையில் எண்ணங்கள் என்பது மிகவும் முக்கியம் என்று பகவான் கூறுகின்றார். அதனால்தான் எண்ணங்களை சரியாக நேர்முகப்படுத்து என்று கூறுகின்றேன். உங்களுடைய எண்ணங்களை, செயல்பாடுகளை முழுமையாக விழிப்புணர்வோடு கவனித்தால் மிக சரியான பாதையை உங்களுக்குள் நீங்கள் விதைத்துக் கொள்ள முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஒரு வித்தாக மிக சரியான ஒரு உந்து சக்தியாக உங்களை நீங்களே மடைமாற்றம் செய்து கொள்ள உங்களுடைய ஆழ்மனமும் யானும் மிக ஒரே நேர்கோட்டு பாதையில் உங்களை அழைத்து செல்ல முடியும். நீங்கள் என்னை ஆழமாக ஏற்றுக்கொண்டு ஒப்படைக்கும் பொழுது ஒரு தெளிவான தன்மை ஏற்படுத்தி விட முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவேதான் எமது குழந்தைகளை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். கண்ணாடி துண்டுகள் எப்படி சிறு கீறல் விழுந்தாலும் அது உடைந்து போனது போனது தானே, அது ஒட்டாதல்லவா? நம்முடைய எண்ணங்களும் அப்படித்தானே எமது குழந்தைகளை. ஒரு முறை எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பித்தால் அடுத்த நிகழ்வுக்கும் அது தொடர்ச்சியாக ஒரு சங்கிலி தொடர்பாக வந்து கொண்டே இருக்கும் அல்லவா எமது குழந்தைகளை. ஆகவே நீங்கள் ஆவல் கொள்கின்ற, இயக்கம் கொள்கின்ற, உள்வாங்குகின்ற அந்த நிலைகள்தான் மீண்டும் மீண்டும் ஆழ்மனம் உங்களுக்கு ஒரு சங்கிலி தொடர்பாக சுழற்சியாக உங்களுக்கு வழங்கிக் கொண்டே இருக்கின்றது. ஆகவேதான் யான் எண்ணங்களை மிக ஆழமாக சாட்சியாக எதிர்ப்பின்றி போராடாமல் கவனிக்க கூறுகின்றேன், செயலையும் கவனிக்க கூறுகிறேன். இவ்வாறு கவனிக்கும் பொழுதே உங்களை தாக்குகின்ற வீழ்த்துகின்ற எண்ண அதிர்வுகள் தன்னுடைய முழுமைத்தன்மையை இழந்து விடுகின்றது. ஆகவேதான் நான் என்கின்ற சரீர பாவனையின்றி நீங்கள் வாழவும் எண்ணங்களற்ற ஒரு வெற்றிடமான மனமற்ற ஒரு தன்மைக்கு உங்களை அழைத்துச் செல்லவும் யான் கூறுகிறேன் என்று பகவான் கூறுகின்றார். அதனால்தான் எண்ணங்கள் முக்கியமானது என்று யான் கூறுகின்றேன் என்று கூறுகின்றார். ஆகவே உங்களுக்கான எண்ணத்தின் வழியாய் உங்களுடைய சாயப்பா மனமே குருவாக இருக்கின்றேன். உங்களுக்கு துணையாய் யான் என்ற உங்கள் சாயப்பா இருக்கின்றேன். உங்களை ஒருபோதும் உடைய விட மாட்டேன். உங்களை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உங்களிடத்தில் தொடர்ச்சியாக யான் உயிராகிய தன்மையில் வந்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறுகின்றார். ஆகவே உங்களை எந்தவிதமான மாறுதல் வழிக்கும் போகவிட மாட்டேன். என் குழந்தை நன்றாக நிம்மதியுடன் இருந்தால்தானே எனக்கு நிம்மதி என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நிச்சயமாக உங்களை உயிரோடைய செய்வேன் என்று கூறுகின்றார். என்னுடைய செயல்கள் வியப்பூட்டுபவை, மிக மதிப்புள்ளவை, நெடுநாள் நிலைப்பவை, நாளடைவில் உங்கள் லட்சியம் நிறைவேறும். இதற்காக நான் உங்களிடம் கேட்பது விசுவாசமும் உற்சாகத்துடன் நீங்கள் நம்பிக்கை பொறுமை காத்து எம்மோடு நிலைமாறாது பக்தி செய்து ஐக்கியமாகி இருக்க வேண்டும் என்பது யான் உங்களிடம் எதிர்பார்க்கிறேன் என்று கூறுகின்றார். நீங்கள் செய்த தவறுகளை மூட்டையாக கட்டி வைத்துக் கொண்டு கவலைப்படாதீர்கள். அவை தந்த பாடங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். பாருங்கள், கசப்பான அனுபவங்களை நம்மை இனிப்பை நோக்கி போகச் செய்கின்றது. அமைதியாக செல்லும் நதியைப் போல நல்லதே நினைத்து நல்லதே செய்யுங்கள் என்று பகவான் கூறுகிறார். தேவையாகவும் குப்பைகள் போல தானாக ஓரத்தில் ஒதுங்கி விடுகின்றது. ஆகவே நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொண்டு நேர்மறை சக்திகளை உருவாக்கி உள்வாங்கி யான் கூறிய வழிமுறைகளை பின்பற்றி வாழுங்கள் என்று பகவான் கூறுகிறார் எமது குழந்தைகளை. ஆகவே எமது குழந்தைகளை யதார்த்தமான ஒரு தன்மை ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் அனைவரும் அழுவதற்கான காரணத்தை கூற தெரியாத வயதில் சத்தமாகவும், காரணத்தை கூறுகின்ற தெரிந்த உணர்ந்த வயதில் மௌனமாகவும் மனதிற்குள்ளேயும் அழுது கொள்கின்றோம் அல்லவா? இதுதான் வாழ்க்கை எமது குழந்தைகளை. வாழ்ந்தாக வேண்டும் தானே இந்த மனித காலத்தில் நாம் அனைவரும். குறை கூற 1000 நபர்கள் இருக்கலாம் எமது குழந்தைகளை. ஆனால் குறிப்பிட்டு நம்மை வழிநடத்த ஆத்மார்த்தமாக உயரிய தன்மையில் நமக்கு பல விஷயங்களை எடுத்து கூற ஒரு சிலரே வருவார்கள். ஆகவே தொலைத்து விடுவதில் துன்பம் ஏதுமில்லை எமது குழந்தைகளை. யாருமே தேடவில்லை என்பதில் தான் உடைந்து போகின்றோம். நமக்காக யாரும் இல்லையே, நமக்கு ஆறுதல் கூற யாரும் இல்லையே, நமக்கு ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து கூறி திசை திருப்ப யாருமே இல்லை என்பதில் நாம் அனைவரும் அந்த உயரிய சத்திய அன்பிற்காகவும் பிணைப்பிற்காகவும் ஏங்கி தவிக்கின்றோம் தானே எமது குழந்தைகளை. ஏக்கம் கொண்டு உங்களுடைய தன்மை இழக்க வேண்டாம். உங்களுடைய ஏக்கத்தையும் தாகத்தையும் குருவின் மீதும் இறை மீதும் நீங்கள் ஒப்படைத்தால் காதலால் கசிந்து உருகி உங்க காதலியோடு எவ்வாறு இருப்பீர்களோ, குழந்தைகளை மனைவி எவ்வாறு நேசிப்பீர்களோ அவ்வாறாக குருவின் மீது நீங்கள் அக்கறை கொண்டு அன்பு செலுத்தினால் கண்டிப்பாக ஒரு மிகச்சிறிய, அது மிக சிறிய மாற்றம் என்று நீங்கள் நினைத்தால் கூட அது மிகப்பெரிய ஒரு வலிமையான தன்னம்பிக்கை குரிய ஒரு நபராக உங்களை உருமாற்றம் செய்து கொண்டு ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துவிட முடியும். இங்கே குருவினுடைய அனுகிரகம் அப்படியாக இருக்கின்றது. எமது குழந்தைகளை நமக்கு எது தேவை என பல முறை சிந்திக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய செயல்பாடுகள், பண்புகள் தேவை தேவையற்றது என்பதை விழிப்புணர்வோடு சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். தேவையில்லை என்றால் பிறகு அதை பற்றி ஒருபோதும் சிந்தித்து நேரத்தை வீணாக்காதீர்கள் எமது குழந்தைகளை.
உங்களை அறிமுகப்படுத்துபவை உங்கள் வார்த்தைகள் அல்ல, உங்களது வாழ்க்கையே என்று கூறுகின்றார். பாருங்கள், நம்முடைய செயல்பாடுகள், பண்புகள், வாழுகின்ற வாழ்க்கையே நாம் யார் என்று பிறருக்கு, இந்த உலகத்திற்கு உணர்த்தக்கூடிய தன்மையாக இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய வார்த்தைகளால் நீங்கள் முலாம் பூசிக்கொண்டு தெரிய வேண்டாம் என்று பகவான் கூறுகின்றார். வாழணும் என்றால் உங்களை பார்த்து உங்களுடைய எதிரி பொறாமைப்படுகின்ற அளவிற்கு வாழ வேண்டும். அவர்கள் கண்ணீர் சிந்துகிற அளவிற்கு உங்களுடைய இறப்பானது இருக்க வேண்டும். எதிரிகள் கூட உங்களை பார்த்து ஒரு நிமிடம் இவ்வாறாக மறைந்து விடுகின்றானே, மறைந்து விட்டானே, இவ்வளவு சாந்தமும் உயரிய பண்புகளையும் பெற்று அவன் இருந்தானே என்கின்ற தன்மையில் நாம் இறந்த பின் நம்மை பார்த்து சிந்தித்து ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை பின்பற்றக்கூடிய தன்மையில் நாம் வாழ்ந்து இறுதி நிலையை எட்ட வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உறவில் ஒரு முறை பிரிவு வந்த பின் மீண்டும் தொடர்ந்தாலும் முதல் முறை போல் நம்பிக்கையும் அன்பு முழுமையாக இருப்பதில்லை. எமது குழந்தைகளை எவ்வாறு வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போங்கள், ஆனால் உங்களால் ஒருவர் துன்பப்படக்கூடாதென்ற கொள்கையை மட்டும் கடைபிடிங்கள். எமது குழந்தைகளை பலரது நட்பால் வாழ்க்கை சிலவற்றை கற்றுத்தருகின்றது, சிலருடைய நட்பால் வாழ்க்கை பலவற்றை விட்டு தருகின்றது, பெற்றும் தருகின்றது. ஆகவே எந்த உறவும் தூறலாய் இருக்கும் வரையேதான் ரசனைக்குரியதாக இருக்கின்றது. அடைமழையாய் பிடித்து கொண்டால் வெறுப்புக்குள்ளாக நேரிடும் அல்லவா? எமது குழந்தைகளை சில உறவுகள் உடைந்து போக தயாராக இருக்கின்றார்கள், ஆனால் வளைந்து செல்ல தயாராக இல்லை. ஏற்றுக்கொள்ளவும் நான் என்கின்ற அகந்தையை விடுத்து அந்த ஈகோ என்கின்ற தன்மை இல்லாமல் நம்மோடு உறவுகளில் பலர் தயாராக இல்லை. ஆனால் உறவுகள் முறிய இதுவும் ஒரு காரணமாக இருக்கின்றது தானே எமது குழந்தைகளாகவே எதிலும் சற்று பொறுமை, நிதானம், ஏற்றுக்கொள்ளல், ஆம் என்கின்ற எதிர்பார்ப்பில்லாத அன்பை நீங்கள் வழங்கிவிட்டு பாருங்களேன். இறையும் கை கொடுக்கும் எமது குழந்தைகளின் இடத்தில் கண்டிப்பாக இதனை மேற்கொள்ள வேண்டும் நம் அனைவரும். ஆகவே பகவான் கூறுகின்றார், எனது கதைகள் உங்களுக்கு உண்மையான வழியை காட்டி ஆசீர்வதிக்கும் அந்த குழந்தைகளை. எனது கதைகளை உங்களது உள்ளத்தில் பதிவேற்றுங்கள். ஒவ்வொரு கதையும் தரும் குறிப்பு நுட்பத்தை நன்றாக பிடித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய அருள்மொழிகளுடைய முழுமைத்தன்மையை, அந்த குறிப்பை, நுட்பமான ஒரு மாற்றத்தை, வழிமுறைகளை ஆழமாக பிடித்துக் கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். அதனால் உங்களது மனதின் பதைபதைப்பு மறைந்தொழியும், தேவையற்ற ஒரு கீழான சிந்தனை மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் தெளிவான ஒரு பாதை நோக்கி முன்னேறி செல்ல என்னுடைய அமுதமொழிகள் உறுதுணையாக இருக்கும் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுக்கு உண்மையான சாந்தியும் அமைதியும் கிடைக்கும். எனது கதைகள் உங்களுக்கு உண்மையான வழியை காட்டி ஆசீர்வாதம் செய்யும் என்று பகவான் கூறுகின்றார்.
ஆகவே எனக்கு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பது பாகுபாடெல்லாம் கிடையாது. எமது குழந்தைகளை, உண்மையான அன்பும் தலைக்கணம் இல்லாத பக்தி மட்டுமே நீங்கள் எனக்கு செலுத்த வேண்டிய காணிக்கையாக இருக்கின்றது. எனது பக்தர்களை எடை போடும் அருகதை எனக்கு என்னை தவிர யாருக்குமே கிடையாது என்று கூறுகின்றார், ஆணித்தரமாக கூறுகின்றார். ஆகவே நீங்கள் உங்கள் சகத்தை நோக்கி, சக உயிர்களை நோக்கி தேவையற்ற பழிகளை போட்டு நீங்கள் மேன்மையாக உங்களை சித்தரித்துக் கொள்ள வேண்டாம். ஆகவே என் பக்தர்களை எடைபோடும் அருகதை எனக்கு என்னை தவிர வேறு யாருக்குமே இல்லை என்று பகவான் கூறுகின்றார். எனது சேவைக்கு தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று நீங்கள் நினைத்தால் அது உங்களுடைய அறியாமை காட்டுகிறது. எமது குழந்தைகளையும் அந்த பாக்கியத்தை உங்களுடைய பூர்வ புண்ணிய கணக்குகளை சரிபார்த்து மிச்சம் மீதி இருக்கும் உங்களுடைய கர்ம வினைகளை தீர்க்கும் விதமாகத்தான் யான் உங்களுடைய தன்மையில் முழுமையாக உங்களை ஏற்று எனக்கு சேவை செய்கின்ற அந்த பாக்கியத்தை அளித்திருக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தினால் என்னை உண்மையில் சரணாகதி அடைந்தவர்களாக எனது தர்பாரில் சிறந்த இடத்தில் இருத்தப்படுவீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். மாறாக நாம் தான் சிறந்த பக்தர் என்ற கர்வம் சிறிதேனும் உங்களுக்கு ஏற்பட்டால் சாயினுடைய தர்பாரில் உங்களுக்கு இடம் கிடையாது. எமது குழந்தைகளை, நான் என்கின்ற அகங்காரமின்றி என்னுடைய சேவகன் எனக்காக சேவை செய்யும் பொழுது இருக்க வேண்டும். இதனை நான் உறுதியாக கடைநிலையாக கூறுகிறேன் என்று பகவான் கூறுகின்றார். எனக்கு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது. உண்மையான அன்பும் தலைக்கணம் இல்லாத பக்தி மட்டுமே நீங்கள் எனக்கு செலுத்த வேண்டிய காணிக்கையாக இருக்கின்றது. என் பக்தர்களை எடை போடும் அருகதை என்னை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. அதை நினைவில் கொண்டு செயல்படுவீராக என்று பகவான் கூறுகின்றார். ஆழமாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஆகவே தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் கண்டிப்பாக வெற்றிக்கான வழியாக இருக்கின்றது. எமது குழந்தைகளை இதை ஆழமாக மூலகுஷ்ம விதியாக எடுத்துக்கொள்ளுங்கள். தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் தான் உங்களுடைய வெற்றிக்கான வழியாக உந்து சக்தியாக இருக்கின்றது. ஆகவே மனதை அமைதியாக்கி கண்களை மூடி உங்களுடைய வாழ்க்கை நினைத்து பாருங்கள். இங்கு யாருக்கும் யாரும் யாதும் நிரந்தரம் இல்லாமல் இருக்கின்றது. எமது குழந்தைகளை, ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான். அப்படி இருக்கையில் ஏன் நீ இதற்கு இவ்வாறாக உங்களுடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்கின்றீர்கள்? ஏன் எந்நேரமும் அது கிடைக்கவில்லையே, இது நடக்கவில்லை என்று புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எமது குழந்தைகளை, உங்களுக்கு எது வேண்டுமோ, எந்த லட்சியத்தை அடைய நினைக்கின்றீர்களோ அதை மனதில் கொண்டு செயல்படுவீர்களாக. ஒரு நாள் கண்டிப்பாக அது உங்களை வந்து சேரும். அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காதீர்கள். இருப்பதை கொண்டு சந்தோஷமாக மனநிறைவோடு வாழ்வீராக. உங்களது எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உங்கள் கடமைகளை செய்வீர்களாக. நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. எமது குழந்தைகளை, உங்களுடைய ஆற்றலையும் திறமைகளையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உங்களை தேடி வரும் என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார்.
ஆகவே பகவான் கூறிய அனைத்து விஷயங்களையும் ஆழமாக உள்வாங்கி அதை நடைமுறைப்படுத்தி கொண்டால் வாழ்வில் வெற்றி நிச்சயம் என்று பகவான் ஆணித்தரமாக கூறுகின்றார். ஆகவே எதனையும் ஏற்றுக்கொண்டு இயலாமை விடுத்து நம் மீது தன்னம்பிக்கையோடு பகவான் மீது அளவு கடந்த நம்பிக்கையும் அயராத கண்காணிப்போடு நம்மை நாமே சுத்தப்படுத்தி கொண்டு சுய பரிசோதனை மேற்கொண்டு பகவானுடைய சமூகத்தில் நிலை பெற்று உலகாயுத தேவைகளுக்காக மட்டும் பகவானை நாடாமல் நம்முடைய அகம் புறம் இகத்திலும் ஜெகத்திலும் நாம் ஒரு சிறந்த மனித உயிர்களாக நம்மை உருவேற்றிக் கொள்ள வேண்டும். சகல சம்பத்துக்களுமே ஒரு மனிதனுடைய உயிர்நிலையை காண்பிக்காது. பகவான் கூறுகிறார், உங்களுடைய வாழ்க்கையினுடைய செயல்கள் தான் நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய அந்த போக்கினுடைய தன்மை தான் நீங்கள் யார் என்று இந்த வெளியுலகத்தில் காண்பிக்கின்றது. ஆகவே நீங்கள் சகல சௌபாக்கியத்தை பெற்றிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய பயணத்தில் நீங்கள் சிறப்பாக பயணிக்காவிட்டால், வாழாவிட்டால், செயல்படாவிட்டால், உங்களுடைய பண்புகளும் செயல்பாடுகளும் சொல் செயல் எண்ணங்கள் ஒரே நேர்கோட்டில் இல்லாவிட்டால் நீங்கள் வாழ்ந்ததும் வீணே எமது குழந்தைகளே. ஆகவே வாழ்ந்தோம் என்பதில் உங்களுடைய சொல்லும் செயலும் பண்புகளும் அறம் சார்ந்த நெறிமுறையோடு இருந்தால் கண்டிப்பாக இந்த உலகம் உங்களை திரும்பி பார்க்கும். ஆகவே நீங்கள் சகல சம்பத்துகளை மட்டும் எம்மிடம் கேட்க வேண்டாம். உங்களுடைய உள்ளும் புறமும் உங்களுடைய சொல்லும் செயலும் எண்ணங்களும் ஒரே நேர்கோட்டில் பயணித்து இந்த உலகமே உங்களை பார்த்து பார்த்து எடுத்துக்காட்டான ஒரு மனித உயிர்களாக நீங்கள் வாழ்ந்து பிறரையும் வாழச் செய்து பிறர் வியக்கும் வண்ணம் உங்களுடைய பண்புகளை பார்த்து செயல்களை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ வேண்டும் என்பதை நான் அறுதியிட்டு கூறுகின்றேன். எமது குழந்தைகள் இவ்வாறாகத்தான் இருக்க வேண்டும். எமது குழந்தைகள் சகல சௌபாக்கியத்தை மட்டும் எம்மிடம் நாடாமல் உங்களுடைய உள்ளம் சித்தம் தெளிவடைந்து நீங்கள் ஆத்ம மறுமலர்ச்சி அடையக்கூடிய தன்மையில் ஞான மார்க்கத்திலும் ஒரு சிறப்பான தன்மையில் அதற்குரிய விதையும் இட்டு நீங்கள் இகஜக வாழ்வில் இயக்கத்தன்மையில் ஒரு மிகச்சிறந்த கர்ம யோகியாக அக பயணத்திலும் நீங்கள் ஒரு சிறந்த முன்னோடியாக ஒரு சேர நீங்கள் உங்களை மடைமாற்றம் செய்து கொண்டு எம்முடைய குழந்தைகளாக நீங்கள் வலம் வர வேண்டும். இதுவே நான் எதிர்பார்ப்பது எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய ஆடம்பர பூஜைகளை நான் ஏற்பதில்லை. மனமார்ந்த உள்ளார்ந்த நிலைமாறாத திடமான தன்மையில் உயர்ந்த அன்பில் நிலைமாற்றம் அடையாத ஒரு தன்மையோடு எம்மோடு பிணைந்திருந்தால் யான் கண்டிப்பாக அங்கே வாசம் செய்வேன், உங்களுக்கு நிலை பெறுவேன், வேறாக இருப்பேன், வேறுபட்டு நான் இருக்க மாட்டேன் என்று பகவான் கூறி முடிக்கின்றார். ஆகவே பகவான் சமூகத்தில் ஒரு சேர அகந்தை அகங்காரமின்றி நம்பிக்கை பொறுமை காத்து பகவானை பணிவோம். அண்ட சராசரமங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் ஒருவருக்கு ஒரு விட்டுக் கொடுத்த உறுதுணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. ஓம் சாய்ராம். அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai.